வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, வாழ்க்கையில நிறைய பேர் இந்த லோன், அதுக்கப்புறம் கைமத்தா வாங்கின கடன், ஏதாவது ஒரு விஷயத்துல ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயமா இதுல மட்டும் தான் ஆகுறாங்களா? லோன் வாங்குறது, இல்லை வேற ஏதாவது கைமாத்தா பணம் வாங்குறது, இல்லை அப்ளிகேஷன்ல லோன் வாங்குறது, இல்லை யாருக்காவது ஒரு விதத்துல பணத்தை கைமாத்துறதுல இவங்க வந்து சஃபர் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் அதிகமான பக்கமாகப்பட்டதுல மக்கள் சஃபர் ஆகுறாங்க. ஒருவர் ஒருவர் மீது செலுத்தக்கூடிய அன்புனாலையும் சஃபர் ஆகுறாங்க. இது ஏன் இந்த இடத்துல நான் சொல்றேன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அஸ் அ பிரதர் அவர் நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு கேள்வி, அதாவது கேள்வியில அவருடைய ஆதங்கத்தை நம்ம கிட்ட பகிர்ந்திருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரதர் லைஃப் சேஞ்சிங் வீடியோ போடுங்க, நான் உங்களுடைய வீடியோவை கிட்டத்தட்ட மூணு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு உங்க வாய்ஸை கேட்டாலே ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அஸ் அது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை ஒருத்தர்கிட்ட போய் கரெக்டான முறையில சேருது அப்படின்றது ஒருத்தர்கிட்ட சேர்ந்தாலும் அது நமக்கு சந்தோஷம் அப்படின்றத கொடுக்குது. சரி, அடுத்தது லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, லைஃப் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ கண்டிப்பா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீங்க எடுத்து பாருங்க, நீங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் லவ் ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனா லைஃப் ஃபெயிலியர் அப்படின்றது இருக்கவே கூடாது. லைஃப் ஃபெயிலியர் இருக்கவே இருக்காது. லைஃப் ஃபெயிலியர்னா ஒரு மனுஷன் போய், அதாவது பிறந்ததுல இருந்து ஒரு குழிக்குள்ள போய் அடங்குற வரைக்கும் அவனோட லைஃப் ஃபெயிலியரே கிடையாதுங்க. ஸோ லவ்வும் ஃபெயிலியர் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் லவ் ஃபெயிலியர் கிடையாது, லைஃப் ஃபெயிலியர் கிடையாதுன்னு சொல்றேன்னா, இது எதுவுமே இதுதான் லிமிட் அப்படின்றது கிடையாது. இதுக்கு இவங்க மேலதான் நான் அன்பை செலுத்தணும், இவங்க மேலதான் வந்துட்டு நான் லவ் கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் கிடையாது. இந்த ஏஜ்ல தான் எனக்கு லவ் வரணும், இந்த ஏஜ்ல வரக்கூடாது அப்படின்றது கிடையாது. எந்த ஏஜ்ல யாரு மேல எப்படி வேணா வரலாம். அன்கண்டிஷனல் லவ்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி யாரு மேல வேணா வரலாம். இதுக்கு எந்த வித கண்டிஷன் அப்படின்றதும் கிடையாது. ஸோ நான் ஒரு ஸ்டோரி ஒன்று படித்தேன், அதுல இருந்து இந்த வீடியோ ஆரம்பிக்கலாமே. அந்த ஸ்டோரியில என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம், அந்த நகரத்துல ஒரே ஒரு பையன் அங்க வந்துட்டு காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு அந்த நாட்டு ராணியோட பொண்ணு, அதாவது அந்த நாட்டு ராஜாவோட பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய பொண்ணுக்கு வந்துட்டு அவருடைய பொண்ணை இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படின்னு சொல்லி அழகா இருப்பாங்க, நான் ராணியோட பொண்ணை எப்படி இருப்பாங்க, ராஜா ராணி ராஜாவோட பொண்ணை அப்படின்னா எப்படி இருப்பாங்க, அவரு பிடிச்சிருக்குது பாக்குறாரு. அது வந்துட்டு ஒரு விதமான அன்பு. ஆனா என்ன ஆகுதுன்னா, ஆப்போசிட்ல இருக்கிற அந்த பொண்ணுக்கும் அதே லவ் அஃபெக்ஷன் அப்படின்றது இந்த பையன் மேலேயும் இருக்குது. அப்ப பாருங்களேன், இது வந்துட்டு எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இப்ப அவங்களுடைய அன்பை பரிமாறிக்கிறாங்க. இப்படி காலங்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த பெண் இல்லைன்னா இவன் உயிரோட இருக்க மாட்டான். ஸோ இவன் இல்லைன்னா அந்த பொண்ணு உயிரோட இருக்காது. ஸோ அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டா என்ன ஆகும்னா வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே இறந்துருவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அப்ப என்ன ஆகுது, ஒரு கட்டத்துல அந்த நாட்டுல ஒரு நோய் பரவுது. அந்த பெண் இதனால என்ன ஆகுறாங்கன்னா இறந்துடுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சுதான் இந்த பையன் வந்து கோமால இருந்து எழுந்துக்கிறான். கோமால இருந்து எழுந்துக்கும் போது அந்த பெண்ணை வந்துட்டு இவன் சுத்தமா டோட்டலா மறந்துட்டான்.
இந்த மாதிரி ஒரு பெண்ணை நம்ம லவ் பண்ணோம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்துச்சு அப்படின்றதே மறந்துட்டான். அவனுக்கு ஃபுல்லா என்ன இருக்குன்னா காய்கறி வியாபாரம் பண்றதும் இது மட்டும்தான் அவனுடைய மைண்ட்ல இருக்குது. ஸோ இப்போ இவன் அவனுடைய லைஃப்பை அப்படியே பார்த்துக்கிட்டே போறான். இப்போ அவன் காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு பக்கத்துல வந்துட்டு ஒருத்தர் கடை போடுறாங்க. அந்த கடையில வந்துட்டு ஒரு அம்மா வயசான அம்மா தான் போடுறாங்க. அந்த வயசான அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால இவன் தான் கொண்டு போய் அந்த அம்மா ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறான். அப்ப அந்த அம்மாவோடைய பாட்டியோடைய வந்துட்டு பேத்தி வருது அந்த இடத்துக்கு, காய்கறி வியாபாரம் பார்த்துக்கிறதுக்காக அந்த பேத்தி வருது. அப்ப இவன் வந்துட்டு அந்த பொண்ணை பார்க்கறான், இவனுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, பழகிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அதே லவ், நாட்டோட ராஜா ராணியோட பொண்ணு மேல எந்த அளவுக்கு லவ் வச்சானோ அதே லவ் அப்படின்றது. இப்ப யாரு மேல நீங்க தப்பு சொல்லுவீங்க? இந்த பையன் மேல தப்பா? இப்போ நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இதுதான் நம்ம மேல பிரிஞ்சு அதாவது பச்சை குத்திடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு காரணம், சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு காதல் பிரியுது அப்படின்ற பட்சத்துல அதுதான் வாழ்க்கை, இதுக்கப்புறம் வாழ்க்கையே கிடையாது அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது எல்லா விதமான உறவுக்குமே வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதுதாங்க, இல்லைன்னா இதுக்கு மேல கிடையாதுங்க அப்படின்றது எல்லாமே இங்கதான் இருக்குது. நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கிறோம், எதை ஞாபகம் வைக்கல அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. அதே உடம்பு, அதே ஆளு, அவ்வளவுதான். ஆனா சின்ன நினைவுகள் மட்டும்தான் மறைஞ்சிருக்கு அவனுடைய மனசுல. அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது பாத்தீங்களா? அப்போ மறதி அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம். டைவர்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்க எந்த பிரச்சனையில வேணா இருக்கலாங்க. நீங்க வந்துட்டு லோன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு யார்ட்டையா கைமத்தா வாங்கியிருக்கீங்க அந்த பிரச்சனை, இல்ல என்ன வேணா இருந்துட்டு போட, இல்ல குடும்பத்துல பிரச்சனை, இல்ல காதலன் காதலை கொள்ற, கணவன் மனைவி கொள்ற, என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு மறதி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்ப நீங்க காலையில சண்டை போட்டீங்க, மறந்துட்டீங்க, ஆபீஸ் போயிட்டு வரீங்க, திரும்ப எப்படி உங்க மனைவிட்ட பேசுவீங்க? சந்தோஷமா தானே பேசுவீங்க. அந்த ஞாபகம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை கெடுக்கும். அந்த ஞாபகம், தவறான நினைவுகளுடைய ஞாபகத்தை உங்களுடைய மனசுல இருந்து எடுத்துருங்க brother. So brothers and sisters எல்லாருமே எடுத்துருங்க. அது வேணாம் நமக்கு. நீங்க எந்த ஸ்ட்ரகிள்ல இருந்தாலும் அந்த நினைவுகள் தான் உங்களை போட்டு வாட்டி வதக்கிக்கிட்டு இருக்கு. நல்ல நினைவுகளை மட்டும் உங்களுடைய மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. ஸோ நான் ஒரு விஷயம் படித்தேன் நான், அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி நீங்க உங்களுடைய பிரெயின்ல அடைச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுல இன்னும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வந்துட்டு இடம் இருக்குமா. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்றீங்க. மனிதன் தோன்றிய காலங்கள்ல இருந்து எல்லா விஷயத்தையுமே நீங்க ரெக்கார்ட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல, இல்ல இந்த பூமி தோன்றிய காலத்துல இருந்து நீங்க ரெக்கார்ட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல, ஸோ அதை உங்களுடைய பிரெயினை ஒரு மெமரியா மாத்தி நீங்க அதுக்குள்ள இதை போய் ஸ்டோரேஜ் பண்ணீங்கன்னா வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் எடுத்துக்குமா. மீதம் இருக்கக்கூடியது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? உலகத்தையே ரெக்கார்ட் பண்ணி மூளைக்குள்ள வச்சாலும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் எடுத்துக்கும். இவ்வளோ பயனுள்ள ஒரு பிரெயினை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? டோட்டலா லவ் ஃபெயிலியர், லைஃப் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொத்தத்தையும் முடிச்சிடறோம். ஸோ இப்போ லைஃப் ஃபெயிலியருக்கு வரேன் நான். அதாவது ஒருத்தர் கடன் வாங்கினார்.
அவர் என்ன கடன் வாங்கினாருன்னா, அவர் வாங்கக்கூடிய கடனாகப்பட்டது, அவரு மாசம் மாசம் வேலைக்கு போனாதான் அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு அந்த கடன் அப்படின்றத வாங்குறாரு. அந்த கடனை அடைக்கிறதுக்காக அவர் டெய்லியும் வேலை செய்யறாரு. அவருக்கு மாசம் மாசம் வருமானம் வருது. ஒரு கட்டத்துல திடீர்னு என்ன ஆகுதுன்னா, அவருக்கு வந்துட்டு வேலை போயிடுது. அவர் எந்த ஒரு தொழிலை நம்பி அவரு இந்த கடனுக்குள்ள வந்தாரோ வேலை போயிடுது. வேலை போன உடனே இவருக்கு ஒண்ணுமே புரியல. நான் அடுத்த மாசத்துல இருந்து எப்படி அந்த கடனை அடைப்பேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவரை போட்டு யோசிச்சுக்கிட்டு பொட்டச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவரால் முடியல அந்த இடத்துல. என்ன பண்றது, அடுத்தது கடன்காரன் வந்துருவான், ஏன்னா மாசம் அறுபதாயிரம் கட்டணும், எனக்கு இப்போ ஒரு ரூபா கூட சம்பளம் இல்லாம நான் வீட்டுல இருக்கிறேன், எப்படி நான் பண்ண முடியும், ரெண்டு மாசம் போச்சுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்துடும், ஒரு வருஷம்லாம் போச்சுன்னா அதெல்லாம் நான் எப்படி யோசிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி புலம்ப ஆரம்பிக்கிறார். அப்ப திடீர்னு அவருக்கு ஒரு கதவு திறக்குது. என்ன கதவுனா, சொத்து இந்த சூழ்நிலையில வித்துடுது. வித்த சொத்துல இவருக்கு ஒரு பங்கு அப்படின்றது வருது. அந்த பங்கு எடுத்துட்டு போய் இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த கடன் அனைத்தையும் அடைச்சிடுறாரு. கடனை அடைச்சிட்டு ஸோ நிம்மதியான வாழ்க்கை, வர்றது கொஞ்சம் வருமானம் இருந்தாலும் இப்ப நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இது உண்மையால நடந்த ஒரு விஷயம்தான். ஸோ யாருக்கும் குறிப்பிட விரும்பல நான். ஃபர்ஸ்ட் நம்ம இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, நான் அவர் வந்துட்டு இந்த சொத்தெல்லாம் அவருக்கு வரும், இதுல காசு கிடைக்கும், நம்ம கடன் அடைச்சிடலாம் அப்படின்றதுக்காக அவர் லோனோ இல்ல பொருளையோ அவர் வாங்கல. அவர் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம இதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக வாங்கினார். தன் மேல நம்பிக்கை வைத்து எல்லாத்தையுமே பண்ணாரு. அப்புறம் இறைவன் மேலையும் இயற்கை மேலையும் நம்பிக்கை. இயற்கை இறைவன் இவங்க ரெண்டு பேருமே என்ன செய்வாங்கன்னா, நம்ம விரும்பக்கூடிய விஷயங்களை நம்ம கிட்ட இருந்து அவ்வளோ எளிதா பிரிச்சிட மாட்டாங்க. அப்போ நம்ம ஒரு விஷயத்த சரியா விரும்பல அப்படின்னு தான் அர்த்தம், அது நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போகுது, இல்ல அந்த பொருளுக்கு நம்ம கூட இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு தான் அர்த்தம். சரி, ஓகே. இப்ப என்னன்னா, நான் ஒரு நிதி ஒரு பணம் வாங்கியிருக்கேன், நான் என்னால கட்ட முடியல, நான் பெரிய ஸ்ட்ரகிள் இருக்கேன்னா, அப்போ முழுமையா உங்களை நீங்க நம்பணும். அப்ப அந்த இடத்துல அந்த நபர் என்ன பண்ணாருன்னா, நம்பிக்கைக்குள்ள வந்துட்டு போனார். எனக்கு மிக மிக நம்பிக்கை அப்படின்றது ஆன்மீகம் தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ ஆன்மீகத்துல எனக்கு மிகப்பெரிய ஒரு நாட்டம் அப்படின்றது இருக்கு. ஸோ நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நீங்களும் படணும் அப்படின்னு சொல்லலை. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்து மேல நம்பிக்கை இருக்கும், அந்த நம்பிக்கையை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயமாகப்பட்டது என்ன காப்பாத்தும், எங்க அப்பா என்னை எப்படி என்னை விட்டுற மாட்டாரு, எங்க அம்மா என்னை விட்டுற மாட்டாங்க, இல்லை என் குடும்பம் என்னை விட்டுறாது, இல்லை வந்துட்டு இந்த இயற்கை என்னை விட்டுறாது, இல்லை கடவுள் என்னை விட்டுற மாட்டாங்க, நான் எந்த மதத்தை சார்ந்தவனா வேணா இருந்துட்டு போகலாம், யாருமே என்னை விட்டுற மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஹோப் அப்படின்றது வேணும். மனிதர்களை இப்பொழுது வரை தாங்கி பிடித்து கொண்டிருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான் மிகப்பெரிய ஒரு ஆணி வேராக மாறி நம்மளை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. தயவு செய்து அந்த நம்பிக்கை அப்படின்ற ஒரு ஆணி வேரை தளர்த்துடாதீங்க. அதை தளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த டோட்டல் மரமே வந்துட்டு கலகலத்து போயிடும்.
அதனால தயவு செய்து எனக்கு லைஃப் ஃபெயிலியரு, லவ் ஃபெயிலியரு இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. வாழ்க்கையில எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. நான் ஒரு படம் ஒன்று பார்த்தேன், ஒரு ஆர்ட் ஒன்று பார்த்துருந்தேன், வரைஞ்சி வச்சிருந்தாங்க. அந்த ஆர்ட் சூப்பராக இருந்துச்சு. யாரா வரைஞ்சாங்கன்னு பார்த்தா அவருக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இல்லை, அதாவது கை இல்லை, இந்த விரல்லாம் இப்படி இப்படி கிடையாது, இது மட்டும் தான் இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த இடத்துல வந்துட்டு பேனா வச்சு, அதாவது பென்சிலு அந்த கலர் ஸ்கெட்ச் எல்லாம் வச்சு கட்டிக்கிட்டு இப்படி எழுதி இப்படி வரைஞ்சிருக்காரு. அந்த இது அவ்வளவு தத்ரூபமா அவ்வளவு நேச்சுரலா இருந்துச்சு. அதாவது நம்ம பிறந்ததுல இருந்து இறக்கும் வரை நமக்கு ஃபெயிலியர் அப்படின்றது கிடையாது. எனக்கு இது என்னால் இப்போதைக்கு பண்ண முடியல, அவ்வளவுதான். ஸோ என்னால் இது பண்ண முடியல, அப்போ நான் இதில் பண்ண முடியலன்னா இதுல இருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்றது தான் பார்க்கணும். அப்போ அடுத்ததும் நான் இதுல இருந்து என்ன சரி பண்ணணும் அதை தான் நம்ம பார்க்கணுமோ தவிர என்னால் பண்ணவே முடியாது, என்னால் ஒன்றுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கிட்டீங்கன்னா எல்லாருமே உங்களை ஏறி மேய்ச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ வாழ்க்கை யாருக்காகவும் எதுக்காகவும் நிற்காது. அதே போலதான் காலங்களும் நேரங்களும் எதுக்காகவும் நிற்காது. நம்ம அது கூட சேர்ந்து ஓடிதான் ஆகணும். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், ஸோ ரெஸ்ட் எடுக்கிற டைமு, நம்ம இப்படி ரெஸ்ட் எடுக்கணும், ஞாயிற்றுக்கிழமைனா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கு ரெஸ்ட்ன்றதே கிடையாதுங்க. எல்லா நேரத்துலையும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். நமக்கு உள்ள இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்டும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, ஓகே, இன்னும் கொஞ்சம் லென்த்தாக பேசினா இது வந்துட்டு ரொம்ப லென்த்தாக போய்கிட்டே இருக்கும், நானும் பேசிக்கிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உதயா பிரதர், ஸோ எதுக்கும் கவலைப்படாதீங்க, லைஃப் கண்டிப்பாக மாறும். லைஃப் அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மை. நம்பிக்கையோட இருங்க, உங்க வாழ்க்கை மாறும். அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போய்கிட்டே இருங்க. அதுக்காக நான் போய் வந்துட்டு தண்ணி அடிக்கிறேன், தம் அடிக்கிறேன், இல்லை மைண்ட் டைவர்ட்டுக்காக பண்றேன் அப்படின்லாம் பண்ணவே கூடாது. அதை நான் சொல்லிடுறேன். நான் ஆஸ் அ வந்துட்டு வெல்விஷரா, ஸோ என்னுடைய விருப்பப்படி என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், பயங்கரமா வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்றத நான் விரும்பக்கூடியவன். அதனால நான் வணங்கக்கூடிய வந்துட்டு ஐயங்கிட்டே வேண்டிக்கிறேன், அண்ணாமலையார்கிட்டயே வேண்டிக்கிறேன். கண்டிப்பா உங்களுடைய லைஃப் அப்படின்றது மாறும். அண்ட் அதே போல ஸோ இந்த வீடியோவை நான் தொடர்ந்து முடிச்சுக்கிறேங்க. லென்த்தாக பேசிக்கிட்டே இருப்பேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் மோட்டிவேஷன் வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ கீழே லிங்க் இருக்குது. நம்மளுடைய WhatsApp channel, Telegram channel join பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அந்த சேனலில் வீடியோ அப்படின்றது போட்டுட்டு இருக்கோம். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.